வணக்கம், என் பெயர் தர்ஷினி கணேசன். நான் Avvaiyar பாடசாலையில் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் மருதமலை மாமணியே என்ற பாடலில் உள்ள ஒரு பகுதியை பாடப்போகின்றேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடல் என பக்தி தருகிட வருவேன், நான் வருவேன். சக்தி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடல் என பக்தி தருகிட வருவேன், நான் வருவேன். பரமனின் திருமகனே, அழகிய tamil மகனே, பரமனின் திருமகனே, அழகிய tamil மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் உருகுது முருகா. அதிபதியே குருபரனே, அருள்நிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே, அருள்நிதியே சரவணனே, அணியதி மழையதி நதியதி கடலதி சகலம் உனதரு கருணை எழிலது. அணியதி மழையதி நதியதி கடலதி சகலம் உனதரு கருணை எழிலது. வருவாய் குகனே வேலையா ஆ ஆ.
அனைவருக்கும் வணக்கம். மாணவி தர்ஷினி கணேசன் அற்புதமான ஒரு பாடல். நம்ம எல்லாரும் சின்ன வயசுல நிறைய முறை கேட்ட பாடல். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அழகாக பாடியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. கண்ணதாசன் வரிகளை இளைய தலைமுறைக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சிறப்பாக பாடியிருந்தாங்க. அருமையான படைப்பு. நன்றி தர்ஷினி. இன்று தேர்வு, முதல் பருவ தேர்வு. தேர்வு எழுதும் அனைத்து மாணவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வகுப்பு முடியறக்குள்ள நீங்க உங்களோட வினை விடைகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு நீங்க வகுப்பிலிருந்து வெளியேறலாம். எல்லாம் சிறப்பாக பயிற்சி எடுத்திருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.